இன்றைக்கி ஓவராலாக மார்க்கெட் எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். இன்றைக்கி கிட்டத்தட்ட மார்க்கெட் 3.82% வரைக்கும் ரேலியாக இருக்குது. நான் பார்த்ததுலே ஒன் ஆஃப் the biggest ரேலியாக வந்து இதை சொல்லலாம். போர் நடக்குது அப்படின்னு சொல்கிறப்போ மார்க்கெட் கிட்டத்தட்ட 1%ஓ 2%ஓ தான் வந்து டவுன் ஆச்சு. ஆனால் போர் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே மார்க்கெட் கிட்டத்தட்ட 4% வரைக்கும் ரேலியாக இருக்குது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஃபோமோவில் பையிங் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இதை விட்டால் வந்து மார்க்கெட் இன்னும் ரேலி ஆயிரும், குட் நியூஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால மார்க்கெட் இன்னும் ரேலி ஆகும் அப்படிங்கிறனால ஃபோமோவில் பை பண்ணுறாங்க. அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டில் வந்து பை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். 4% வரைக்கும் ரேலியாக இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கி என்னென்ன சினோரியோ வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் இங்கே பார்த்தாவே தெரியும் மார்க்கெட் எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் ரேலி ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 3.82%, அதாவது 917 பாயிண்ட்ஸ் வந்து ரேலி ஆயிருக்கு நிஃப்டியில். ஒன் ஆஃப் the biggest ரேலியாக வந்து நான் கன்சிடர் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ரேலி என்ன அப்படின்னா KSI 100. KSI 100 அப்படிங்கிறது வந்து பாகிஸ்தானோட கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட இண்டெக்ஸு. அது இன்றைக்கி எத்தனை பர்சன்டேஜ் ரேலி ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 9% வரைக்கும் ரேலி ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 9% வரைக்கும் ரேலி ஆயிருக்கு கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒஸ்ட் is over அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோடதுலேயும் 4% ரேலி ஆகுது, கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் வந்து 9% வந்து ரேலி ஆயிருக்கு. இனி மார்க்கெட் அதாவது ஒஸ்ட் is over அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அடுத்து பார்ப்போம். நான் பார்க்குற ஆர்டர்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் பார்ப்போம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் இது வந்து overall open interest. Overall open interest wise பார்த்தீங்க அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து 5 கோடி 86 லட்சம் இருக்குது. கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 7 கோடியே 12 லட்சம் இருக்குது. இது ஓவரால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? அடுத்து வந்து இன்றைக்கி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் வந்து எப்படி ப்ளே ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இன்றைக்கி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் வந்து எப்படி ப்ளே ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இது வந்து ப்ரைஸு. இது வந்து ரெட் கலரில் இருக்கிறது கால் ஆப்ஷன், க்ரீன் கலரில் இருக்கிறது புட் ஆப்ஷன். ஓகேவா? காலையிலேயே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு புட் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. காலையிலேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு. காலையில் கிட்டத்தட்ட ஒரு 9:30 அப்படிங்கிறப்பவே வந்து இங்கே வந்து 3 லட்சம் புட் ஆப்ஷன் எழுதியிருக்காங்க. அங்கே வந்து வெறும் 35,000 கால் ஆப்ஷன் தான் வந்து எழுதியிருக்காங்க. அப்போவே வந்து தெரிஞ்சிருச்சு டிஃப்ரென்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அப்போவே வந்து மார்க்கெட் வந்து ரேலி ஆகும் அப்படின்னு வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து கெஸ் பண்ணிடலாம். இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடலாம். இதை விட நீங்கள் டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணலாம். அந்த அனலைசஸ் தான் வந்து என்னோடய கிளாஸில் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். வேணா வந்து என் கிளாஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்க. அடுத்து பார்ப்போம். இது வந்து ஓவரால். அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் இதோடது வந்து குறையவே கிடையாது.
இது ஓவரால் பார்த்தாச்சு. இன்றைக்கி ஓஐ சேஞ்ச் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஓஐ சேஞ்ச் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி புட் ஆப்ஷன் கிட்டத்தட்ட 5 கோடியே 65 லட்சத்துக்கு வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. புட் ஆப்ஷன் மட்டும். கால் ஆப்ஷன் வெறும் 88 லட்சத்துக்கு தான் வந்து ரைட் பண்ணியிருக்கு. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் ட்ரேடர்ஸ் வந்து எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்து புட் ஆப்ஷனை வந்து ரைட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு. ஓகேவா? அடுத்து இது வந்து ஸ்ட்ராடல் ப்ரீமியம்ஸ்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ராடல் ப்ரீமியம் வச்சும் நீங்கள் மார்க்கெட்டை ஓரளவுக்கு நீங்கள் வந்து கெஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஸ்ட்ராடல் ப்ரீமியம் வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா கிட்டத்தட்ட 494 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஃப்ரைடே வந்து 494 க்ளோஸ் ஆகி இன்றைக்கி ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 287க்கு வந்து ஓப்பன் ஆகி ஸ்ட்ராடில் கம்மியே ஆகலை. கிட்டத்தட்ட இப்போது க்ளோசிங் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 404 வந்து க்ளோசிங் இருக்குது. 404 வந்து க்ளோசிங் இருக்குது. இது நமக்கு என்ன ரிமைண்ட் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் வொலட்டைலாக இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ரிமைண்ட் பண்ணுறது. ஸ்ட்ராடில் ப்ரீமியம் கம்மியாக இருந்தது அப்படின்னா அதோட மூமெண்ட்ஸ் வந்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகேவா? மேலே ஆகட்டும் கீழே ஆகட்டும் அதோட மூமெண்ட்ஸ் வந்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸ்ட்ராடில் ப்ரீமியம் அதிகமாக இருந்தது அப்படின்னா மூமெண்ட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். மேலேயும் அதிகமாக இருக்கலாம், கீழேயும் அதிகமாக இருக்கலாம். இப்போதைக்கு மார்க்கெட் மேலே போகிறதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் ரேலி இன்னும் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். மார்க்கெட் இன்னும் வந்து 1-2% வந்து ரேலி ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அடுத்த அனாலிசிஸ் பார்ப்போம். அடுத்து என்ன அப்படின்னா FII DI data. FII DI data வந்து ஃப்ரைடேவோட டேட்டா தான். நமக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் வந்து பை பண்ணியிருக்காங்க, டிஐ வந்து எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எஃப்ஐ வந்து கிட்டத்தட்ட 3000 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. 3800 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து 7200 கோடிக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இன்றைக்கி டேட்டா பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து டேட்டா வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா டிஐ வந்து ரொம்ப அதிகமாக வந்து பை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸும் வந்து ரொம்ப அதிகமாக வந்து பை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்து இந்த கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை நம்ம ஏன் வந்து க்ளோஸாக வந்து கவனிக்கணும் அப்படின்னா நம்ம stock வந்து விழுகிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களோட stock வந்து விழுந்துருச்சு. அப்போது அங்கே ஏதோ வந்து போர் நடக்குது அப்படிங்கிறக்கான அறிகுறிக்கு தான் வந்து இந்த Karachi stock exchange. For example இந்த சினாரியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல இந்த சினாரியோவில் மார்க்கெட் வந்து விழுகுது. இதுக்கப்புறம் தான் வந்து நம்மளோட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து விழுந்துருச்சு. அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், ஓகே அங்கே வந்து ஏதோ பிரச்சனை அப்படின்னா இங்கேயும் ஏதோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். அப்போ ரெண்டு பக்கமும் பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். அதனால இதை வந்து க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணுங்க கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். அதாவது இந்த போர் முடிகிற வரைக்கும், போர் மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சு, இது வரைக்கும் கொஞ்சம் இந்த கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை வந்து நீங்கள் கொஞ்சம் க்ளோஸாக வந்து கவனிக்க வேண்டியது வரும். அடுத்து விக்ஸ் வைஸ் பார்ப்போம். இந்தியா விக்ஸ் கிட்டத்தட்ட இன்றைக்கி 14% வந்து டவுன் ஆயிருக்கு. 14% வந்து டவுன் ஆயிருக்கு.
டவுன் ஆகிட்டு கிட்டத்தட்ட இன்றைக்கி ஓப்பனிங் வந்து 20% டவுனில் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் 14%க்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வந்து சென்செக்ஸோட எக்ஸ்பைரி இருக்குது. அது எனக்கு தெரிஞ்சு ஒலட்டைலாக இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ப்ரீமியம் வந்து அதை தான் வந்து இண்டிகேட் பண்ணுறது. ஸ்ட்ராடல் ப்ரீமியம் வந்து நமக்கு அதை தான் வந்து இண்டிகேட் பண்ணுது. மார்க்கெட் வந்து வாலட்டைலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இண்டிகேட் பண்ணுது. ஓகேவா? நாளைக்கு ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ட்ரேட் பண்ணிங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கிளாஸஸ் வந்து வேணும்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் வந்து டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.
Bro, really happy with your session bro. செமையா இருக்கு.
Okay okay, thank you thank you.
ஏன்னா நான் ரெண்டு மூணு இன்ஸ்டிடியூஷன்லயும் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
Okay okay
so அதோட இங்க பெஸ்டா இருக்கு.
okay, thank you thank you.
Thanks.